இன்று உலக மண் தினம். வேதனையில் ஒரு கவிதை. விவசாயியை மறந்துவிட்டு அவர் உழுத நிலத்தை தொலைத்துவிட்டு இன்று உலக மண் தினம் என்கின்றோம். விவசாயியை மறந்துவிட்டு அவர் உழுத நிலத்தை தொலைத்துவிட்டு இன்று உலக மண் தினம் என்கின்றோம். விளைந்த நிலத்தை எல்லாம் வெட்டி வெட்டி மாமிசமாய் முழுங்கிவிட்டு அதில் பெட்டி பெட்டியாய் கட்டிடங்கள் கட்டிவிட்டு இன்று உலக மண் தினம் என்கின்றோம். விளைந்த நிலத்தை எல்லாம் வெட்டி வெட்டி மாமிசமாய் முழுங்கிவிட்டு அதில் பெட்டி பெட்டியாய் கட்டிடங்கள் கட்டிவிட்டு இன்று உலக மண் தினம் என்கின்றோம். நதியை தொலைத்து விட்டு நீரை தேடுவது போல மண்ணை விற்றுவிட்டு இன்று உலக மண் தினம் என்கின்றோம். நதியை தொலைத்து விட்டு நீரை தேடுவது போல மண்ணை விற்றுவிட்டு இன்று உலக மண் தினம் என்கின்றோம். மழை நீரை பாதுகாக்காமல் விட்டுவிட்டு நீருக்காக மண்ணை தொலையிட்டு வேதனை படித்து விட்டு இன்று உலக மண் தினம் என்கின்றோம். மழை நீரை பாதுகாக்காமல் விட்டுவிட்டு நீருக்காக மண்ணை தொலையிட்டு வேதனைப்படுத்திவிட்டு இன்று உலக மண் தினம் என்கின்றோம். இந்நிலை மாறட்டுமே, இந்நிலை மாறட்டுமே. மண்ணில் உழைப்பு என்னும் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாமல் வாடும் விவசாயியை தேர்ச்சி பெற வைத்துவிட்டு உலக மண் தினம் கொண்டாடுவோமே. மண்ணில் உழைப்பு என்னும் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாமல் வாடும் விவசாயியை தேர்ச்சி பெற வைத்துவிட்டு உலக மண் தினம் கொண்டாடுவோமே. மண்ணில் வேர்வையை மட்டுமல்ல கண்ணீரையும் சிந்திக் கொண்டிருக்கும் சகோதரனை சந்தோஷமாக வாழ வைத்துவிட்டு உலக மண் தினம் கொண்டாடுவோமே. மண்ணில் வேர்வையை மட்டுமல்ல கண்ணீரையும் சிந்திக் கொண்டு இருக்கும் சகோதரனை சந்தோஷமாக வாழ வைத்துவிட்டு உலக மண் தினம் கொண்டாடுவோமே. பெற்ற தாயை மதிப்பது போல தாய் மண்ணையும் விவசாயியையும் மதித்து பேணி பாதுகாத்துவிட்டு உலக மண் தினம் கொண்டாடுவோமே. பெற்ற தாயை மதிப்பது போல தாய் மண்ணையும் விவசாயியையும் மதித்து பேணி பாதுகாத்துவிட்டு உலக மண் தினம் கொண்டாடுவோமே. இன்று.